அனைவருக்கும் என் இனிய வணக்கம். ஆன்மீக பாதையில் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வேல்மாறல் பூஜையின் பொழுது இந்த மாநாட்டிற்காக கும்பகோணத்திலிருந்து வருவிக்கப்பட்ட புதிய அம்மையப்பன் சிலை வந்து சேர்ந்தது. அதற்கு மந்திரபூர்வமாக சக்தி ஏற்றுவதற்காக கும்பங்கள் அமைக்கப்பட்டு யாகங்கள் வெகு சிறப்பாக நடந்து முடிந்தன. அப்படி யாகத்தால் சக்தியூட்டப்பட்ட அந்த கும்பத்தில் இருக்கும் நீரை இப்பொழுது அம்மையப்பனுக்கு அபிஷேகம் செய்ய போகிறார்கள். சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம. வேலுக்கும் அம்மையப்பனுக்கும் நால்வர் பெருமக்களுக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இரவு முழுவதும் அலங்காரம் நடைபெற்றது. மறுநாள் காலை அலங்காரத்துடன் சுவாமிகள். மாநாட்டிற்கு வர இயலாதவர்களுக்கு இந்த காணொளி விருந்து படைக்கப்படுகிறது. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்மீக பயண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.